Nachikuda பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த இரண்டு உணவுக் கடைகள் கிளிநொச்சி நீதிமன்றத்தின் கட்டளையோடு தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. கிளிநொச்சி முழங்காவில் பொது சுகாதார பரிசோதகர் பிரிவுக்குட்பட்ட நாச்சிக்குடா பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த இரு உணவகங்களும் அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டு உணவகம் நேற்றில் இருந்து தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் ரொனால்ட், பொது சுகாதார பரிசோதகர்களான ஜெனோஜன், தளிர்ராஜ், தமிர்தன் ஆகியோர் இணைந்த குழு செயல்பாட்டில் இரு உணவகங்களும் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்தமை இனங்காணப்பட்டிருந்தது. அதனை அடுத்து குறித்த பிரச்சினைகளுக்கு எதிராக முழங்காவில் பொது சுகாதார பரிசோதகர் தர்மீகனால் கிளிநொச்சி நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதற்கமைவாக கிளிநொச்சி நீதிமன்ற நீதவானால் இரு உணவகங்களுக்கும் அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டதுடன் சீர்கேடுகளை நிவர்த்தி செய்யும் வரை இரண்டு உணவகமும் தற்காலிகமாக மூடுமாறு கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கதாகும்.